ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆடி பெருக்கு, அதாவது ஆடி பதினெட்டு. இன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் சமையல். நான் வந்து காலை காலையிலேயே வந்து ஷாப்புக்கு போனதுனால அவங்க வந்து சர்ப்ரைஸாக நிறைய வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. சாதம், அதுக்கப்புறமா வந்து மட்டன் குழம்பு, அதுக்கப்புறமா வந்து சிக்கன் பெப்பர் சிக்கன், அதுக்கப்புறம் சிக்கன் பொரிச்சிருக்காங்க. நிறைய வேலை செஞ்சுருக்காங்க. ரொம்ப சூப்பர். இந்த மாதிரி யாராச்சும் சமைச்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி தான் நானும் இன்றைக்கி நல்லா சாப்பிட்டேன். இது வந்து சிக்கன் பொரிச்சது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அதுக்கப்புறமா மட்டனுமே வந்து பெப்பர் ஃப்ரை பண்ணி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இது நாங்களே செய்யல, எங்க அம்மாக்காக நான் நான் நானும் எங்க அப்பாவும் கஷ்டப்பட்டு செஞ்சோம். சர்ப்ரைஸ்.
நானுமே நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அதிரசம் செய்யறதுக்காக வந்து அரிசி வந்து அரைச்சிட்ருந்தேன். இது வந்து அரிசி நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன். காலையில் வந்து அரைச்சி அதுக்காக அதிரசம் வந்து செஞ்சிட்ருந்தேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் அதிரசம் செய்கிற வீடியோலாம் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் கொஞ்சம் ஓட்டை போட்டால் மாதிரியும் அப்புறம் கொஞ்சம் ஓட்டை போடாத மாதிரி ரெண்டு ஷேப்லேயுமே வந்து செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் வந்து ஆடி பெருக்கு கும்பிடுவீங்க, அதுக்கப்புறம் என்னென்ன பலகாரம்லாம் வந்து செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.